வணக்கம் நண்பர்களே. சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கங்க. அப்போ தான் பல வியப்பூட்டும் அல்லது பல அதிர்ச்சிகரமான அரசியல் கதைகளெல்லாம் உங்களுக்கு, செய்திகள், கதைகள் அல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. இப்போ என்னென்னா, ஏன் இந்த அதிர்ச்சி, வியப்பு இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் போட்டு நான் பதிவு பண்ணேன்னா, இந்த தாவேக்கான்னு ஒரு காமெடி கட்சி, காமெடியான கட்சின்னு ஏன் சொல்கிறேன்னு புரிஞ்சுக்குங்க. அதில் இருக்க இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறவங்க, அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் கட்ட தலைவர்கள், அவர்கள் வந்து மேல்மாடி காலி, எல்லாம் அவங்கவுங்க வாய்க்கு வந்தது பேசுவாங்க. ஒரு ஒரு கட்டுக்கோப்பான கட்சிக்கான இந்த இதுவும் கிடையாது. அவங்கள அப்படி சொல்கிறதுனா, அந்த மேல்மாடி காலி, அதாவது மண்டையில் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறதுனால யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். அவங்ககிட்ட ஏதாவது உருப்படியாக இருக்கான்னு பார்க்குறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நாங்கள் பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளவில்லை, ஆனால் தலைமறைவாகவில்லை. எப்படிப்பட்ட அறிவு பார்த்தீங்களா? நிர்மல்குமாரும் ராஜ்மோகன் அப்படிங்கிற அவங்களுடைய கட்சியை சேர்ந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் இன்னைக்கு பேட்டி கொடுக்குறாங்க. தவே தாவேக்காவினுடைய நிர்வாகிகள் கூட்டத்துக்கு அப்புறம் பொது நிகழ்ச்சிகளை கலந்துக்கலையா, ஆனால் தலைமறைவாகலையா? பொது நிகழ்ச்சின்னா இவங்க எங்கே நடத்துனாங்க? எந்த பொது நிகழ்ச்சியில் இவங்களை அழைச்சாங்க? அல்லது இவங்க என்ன நடத்துனாங்க? ரெண்டுமே கிடையாது. சைலண்ட் மோடில் ஒரு மாதம் இருந்துக்கிட்டு இப்போ வந்து சொல்கிறார், பொது நிகழ்ச்சியில் நாங்கள் கலந்து கொள்ளவில்லை, ஆனால் நாங்கள் தலை தலைமறைவாக தலைமறைவாக ஆகவில்லை. இதெல்லாம் எதனுடைய வெளிப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களை எப்போவுமே முட்டாள்னு நினச்சிட்டு இருக்கிற திராவிட கட்சிகள் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுடைய வழித்தோன்றல் தான் இவங்கெல்லாம். இவங்க ஒன்றும் புதுசாக மாற்றமாக சொல்லலை. இயல்பாக ஒரு அரசியல்வாதினா எப்படி பேசணுமோ அது மாதிரி ஒரு மொக்கத்தனமாக பேசுகிறது. பொதுவாக அதாவது கேட்டாலே நமக்கு பிபி ஏறும். அதை மாதிரி ஒரு ஒரு டெம்ப்ளேட் ஒன்று வச்சுக்கிறது. எல்லாம் எங்கள் தலைவர் பார்த்துக்குவார், எல்லாம் எங்கள் தலைவர் பார்த்துக்குவார். என்ன உங்கள் தலைவர் பார்த்துக்குவார்? இன்றைக்கி சும்மா ஏதோ வெளியே வந்து ரெண்டு பேரை பேச விட்ருக்கானுங்க. அவனுக்கும் ஒன்றும் மன்னிக்கணும், அவங்களுக்கும் ஒன்றும் பெரிய உருப்படியாக பேசவும் தெரியல. எல்லாம் காவல்துறை மேலே அது தப்பு. எங்கள் கரூரில் என்னது சொல்ல, காவல்துறை வாகனம் தான் இவங்களை கொண்டு அங்கே நிறுத்திச்சான். இவங்களுக்கு அறிவு எங்கே போச்சு? அதான் மேல்மாடி காலின்னு சொன்னேன். காவல்துறை வந்து இவங்களை அந்த குறிப்பிட்ட இடத்துல, வேல்சாமிபுரத்தில் அந்த குறிப்பிட்ட இடத்துல வந்து காரை நிறுத்தி அந்த பஸ்ஸை நிறுத்திக்கன்னு சொன்னாங்களாம். ஏன் கூட்டத்தை பார்த்து வண்டியோட தெரியாதா அந்த டிரைவருக்கு? அல்லது உங்கள் கட்சி தலைவர்னு ஒருத்தர் உட்காந்துருக்காருல, அவருக்கு இருக்குல்ல, என்ன இவ்வளோ கூட்டம் அந்த கூட்டத்துக்குள்ளே போச்சுன்னா அது இன்னும் நெரிசலாகி இன்னும் தள்ளி போவாங்களே, ஆம்புலன்ஸ் வேறு வருதுங்கிற அறிவுலாம் இல்லை. என்னத்தையோ ஒன்று வாய்க்கு வந்ததை உளர்றது, அதுவும் ரொம்ப இது மாதிரி இப்படி பேசுகிறது. தொடர்ந்து இவங்களை பற்றி பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கங்க.